அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 3 பேரை விடுதலை செய்த ஹமாஸ். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நீடித்து வந்த போர் தற்போது போர் நிறுத்தம் காரணமாக முடிவுக்கு வந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் கட்டம் கட்டமாக ஹமாஸ் இயக்கத்தினரால் விடுதலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக 6 வாரங்களில் 42 நாட்களில் 33 பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஹமாஸ் இயக்கம் ஒப்புக்கொண்டது. 33 பணைய கைதிகளுக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்கள் 1904 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்வதாக அறிவித்தது. பணைய கைதிகள் 33 பேரில் சிலர் உயிரிழந்துள்ளதாகவும் ஹமாஸ் இயக்கம் தெரிவித்தது. 6 வார போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் இதுவரை இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 21 பேரை ஹமாஸ் இயக்கம் விடுதலை செய்துள்ளது. அதற்கு ஈடாக இதுவரை பாலஸ்தீனர்கள் 730 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளது. காசாவில் இன்னும் 76 இஸ்ரேலிய பணைய கைதிகளாக உள்ளதாகவும் அதில் 36 பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தப்படி இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மேலும் 3 பேரை ஹமாஸ் இயக்கம் நேற்று விடுதலை செய்துள்ளது. இதற்கு ஈடாக இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து 369 இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து 369 பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த பணைய கைதிகளில் பாலஸ்தீன இயக்கங்களைச் சேர்ந்த முக்கியஸ்தர்கள் சிலரும் விடுதலையாகியுள்ளதாக பாலஸ்தீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ரஷ்யாவின் தெற்கு சைபீரியாவில் உள்ள அல்தாய் குடியரசில் நேற்று காலை 6.4 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்ய நில அதிர்வு ஆய்வாளர்களின் கூற்றுப்படி உள்ளூர் நேரப்படி 8:48 மணிக்கு நிலநடுக்கம் உணரப்பட்டது. அண்டை பகுதிகளிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. இருப்பினும் சில இடங்களில் கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளது. எனவே பொது நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவை ரத்து செய்யப்பட்டுள்ளன என்றும் சேதங்களை சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்த பிராந்தியத்தின் தலைவர் ஆண்டி துர்சுக் தெரிவித்துள்ளார். 10,000 அரசு ஊழியர்கள் அதிரடியாக பணி நீக்கம். எலான் மஸ்கின் ஆலோசனைப்படி அமெரிக்காவில் நடந்த சம்பவத்தால் அரசு ஊழியர்கள் பலரும் அதிர்ச்சி. அமெரிக்க அரசு நிறுவனங்களில் 10,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். அமெரிக்க அதிபராக கடந்த மாதம் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அரசின் செயல்துறை அதிகரிக்க டொகுல் துறையை உருவாக்கியுள்ளார். இதற்கு ட்ரம்பின் கோடீஸ்வர ஆதரவாளர் எலான் மஸ்க் தலைமை தாங்கியுள்ளார். அரசின் தேவையற்ற செலவுகளை சுட்டிக்காட்டி அவற்றிலிருந்து செலவுகளை குறைக்கும் நடவடிக்கையை செய்து வரக்கூடிய எலான் மஸ்க் செய்து வரும் நடவடிக்கைகள் உலகளவில் பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. பின்தங்கிய நாடுகளுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கும் USAID அமைப்புக்கு வழங்கி வந்த நிதியை எலான் மஸ்க் ஆலோசனையின் பேரில் அதிரடியாக ட்ரம்ப் முடக்கினார். இந்த நிலையில் பல்வேறு அரசு துறைகளில் உள்ள ஊழியர்களை எலான் மஸ்க் ஆலோசனையின் பேரில் ட்ரம்ப் பணி நீக்கம் செய்து வருகின்றார்.
அந்த வகையில் உள்துறை, எரிசக்தி, படைவீரர் விவகாரங்கள், வேளாண்மை, சுகாதாரம் மற்றும் மனிதவள துறைகளில் உள்ள ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். மத்திய அரசிடம் அதிகப்படியான ஊழியர்கள் இருப்பதாகவும் அதிக பணம் வீண்விரயம் மற்றும் மோசடியால் விரயமாவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதுவரை வேலைக்கு சேர்ந்தது முதல் ஆண்டு காலத்தில் உள்ள ஊழியர்கள் இந்த பணி நீக்கத்துக்கு இலக்காகியுள்ளார்கள். சுமார் 10,000 ஊழியர்களுக்கு ஏற்கனவே பணி நீக்கத்துக்கான உத்தரவு துறை ரீதியாக அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் நோய் தடுப்பு மையங்களில் உள்ள பல ஊழியர்களில் பாதி பேர் மற்றும் தேசிய சுகாதார நிறுவனங்களில் உள்ள ஊழியர்கள் கட்டாயமாக வெளியேற்றப்படுகின்றார்கள் என்று ராய்டர்ஸ் தெரிவித்துள்ளது. எரிசக்தி துறையில் சுமார் 1200 முதல் 2000 ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் தேசிய அணுசக்தி பாதுகாப்பு நிர்வாகத்தின் 325 ஊழியர்களும் அடங்குவர். அமெரிக்க வனத்துறை சமீபத்தில் பணியமர்த்தப்பட்ட சுமார் 3400 ஊழியர்களை பணி நீக்கம் செய்கின்றது. அதே நேரத்தில் தேசிய பூங்காக்கள் சேவை நிறுவனம் சுமார் 1000 தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்துள்ளது. அமெரிக்க அரசு துறையின் பல பிரிவுகளில் உள்ள ஊழியர்கள் அடுத்தடுத்து பணி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரம் அமெரிக்கா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சீன எல்லை விவகாரத்தில் மூன்றாவது தரப்பை அனுமதிக்க முடியாது ட்ரம்ப் கருத்தை நிராகரித்தது இந்தியா. சீனாவுடனான எல்லை விவகாரத்துக்கு தீர்வு காணும் விடயத்தில் மூன்றாவது தரப்பின் தலையீட்டை ஏற்க முடியாது என்று இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். முன்னதாக அமெரிக்காவுக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்தார். அப்போது இந்தியா சீனா இடையிலான எல்லை பிரச்சினைக்கு தீர்வு காண்பதில் உதவ தயாராக இருப்பதாக ட்ரம்ப் கூறினார். இதைத் தொடர்ந்து வாஷிங்டனில் செய்தியாளர்களை சந்தித்த வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, எல்லை விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது என்ற கொள்கையை இந்தியா கடைபிடித்து வருகின்றது. இது இந்தியாவால் நீண்ட காலமாக பின்பற்றப்படும் கொள்கையாகும். இருதரப்பு விஷயம் மற்றும் பிற நாடுகளுடனான பிரச்சினையில் சம்பந்தப்பட்ட நாட்டுடன் மட்டும் பேச்சு நடத்தி தீர்வு காண்பது என்பதே இந்தியாவினுடைய கொள்கை. இதில் எந்த மூன்றாவது தரப்பும் பங்கேற்பதை நாம் அனுமதிப்பதில்லை. இந்த கொள்கையை இந்தியா தொடர்ந்தும் பின்பற்றும் என்றார். கடந்த 2020ஆம் ஆண்டு கிழக்கு லடாக்கில் உள்ள கல்வான் பள்ளத்தாக்கில் இந்திய சீன இராணுவத்தினருக்கிடையே ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து அங்கு இரு நாடுகளும் ஆயிரக்கணக்கான வீரர்களை குவித்துள்ளார்கள். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே எல்லையில் மோதல் போக்கு நீடித்து வந்தது. பலகட்ட பேச்சுவார்த்தையை தொடர்ந்து எல்லையில் சர்ச்சைக்குரிய பல பகுதிகளில் இருந்து இரு நாடுகளும் இராணுவத்தை பின்வாங்கும் நடவடிக்கையை தொடங்கின. டெப்சாங், டெம்ஷோக் பகுதிகளிலிருந்து இரு நாட்டு வீரர்கள் கடந்த அக்டோபரில் திரும்ப பெறப்பட்டனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் முன்னேற்றம் ஏற்பட்டது. இந்தியா சீனா இடையான பதற்றத்தை தணிப்பது தொடர்பாக தொடர்ந்து பேச்சு நடத்தப்பட்டு வருகின்றது. ட்ரம்பின் கருத்து குறித்து சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ஜி ஜிகுவான், ஆசிய பசிபிக் பிராந்தியம் அமைதியான முறையில் வளர்ந்து வருகின்றது. இது பிராந்திய அரசியல் போட்டிகளுக்கான இடமல்ல. இரு நாடுகள் இடையிலான ஒத்துழைப்பு உறவு ஆகியவை சீன விவகாரமாக மாற்றப்படக்கூடாது. வேறு எந்த நாட்டை பாதிக்கும் வகையிலும் இருக்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் இந்தியா சீனா வெளியிட்டுள்ள அறிவிப்புகள் அமெரிக்காவுக்கு தக்க பதிலடியாக அமைந்துள்ளதாக பலரும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள்.
ஜப்பானில் இந்த மாதம் தொடங்கி கடுமையான பனிப்புயல் வீசி வருகின்றது. அங்குள்ள வடக்கு மாகாணங்களுக்கான புகுஷிமா, சிமானே, ஜமகட்டா, டோஜிமா உள்ளிட்டவற்றில் கடுமையான பனிப்புயல் வீசியுள்ளது. பனிப்புயல் காரணமாக அங்குள்ள சாலைகள், ரயில் தண்டவாளங்களை பனி மூடியது. இதனால் குறிப்பிட்ட நேரங்களில் பஸ்கள், புல்லட் ரயில் முதலிய பொது போக்குவரத்து சேவை தடை செய்யப்பட்டு மீண்டும் இயக்கப்படுவது வாடிக்கையாக உள்ளது. அதேவேளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கு பள்ளி, கல்லூரிகள், பல்கலைக்கழக வளாகங்கள் மூடப்பட்டு ஆன்லைன் மூலமாக வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஜப்பானில் பனிப்புயலில் சிக்கி ஒரே வாரத்தில் மட்டும் 12 பேர் உயிரிழந்துள்ளதாக ஜப்பான் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் 119 பேர் இரண்டாவது விமானத்தை அனுப்பிய அமெரிக்கா. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய மேலும் 119 இந்தியர்கள் விமானம் மூலம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார்கள். ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கையால் மெக்சிகோ, கனடா, இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு அந்தந்த நாட்டவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றார்கள். அதன்படி கடந்த 5ஆம் தேதி இந்தியாவை சேர்ந்த சட்டவிரோத குடியேறிகள் 104 பேரை முதற்கட்டமாக அமெரிக்கா திருப்பி அனுப்பியது. இந்த நிலையில் மேலும் 119 சட்டவிரோத குடியேறிய இந்தியர்களை விமானத்தில் அமெரிக்கா அனுப்பியுள்ளது. இந்திய நேரப்படி நேற்றிரவு 10 மணியளவில் அந்த விமானம் பஞ்சாப் விமான நிலையத்திற்கு சென்றடைந்துள்ளது. இதில் பஞ்சாப், ஹரியானாவை சேர்ந்த 100 பேர் என்றும் மீதமுள்ளவர்கள் குஜராத், உத்தரப்பிரதேசம், கோவா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், இமாச்சல் மற்றும் காஷ்மீரைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களில் பெரும்பாலானவர்கள் 18 முதல் 30 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் 4 பேர் பெண்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது விமானத்தில் 157 பேரை அமெரிக்கா அனுப்பவுள்ளதாகவும் அந்த விமானம் இன்றைய தினம் இந்தியாவை வந்தடையும் எனவும் அமெரிக்க வெளிவிவகாரத்துறை தெரிவித்துள்ளது. காசாவில் நேற்றைய தினம் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்தபோது ஹமாஸ் இயக்கத்தினர் அக்டோபர் 7, 2023 தாக்குதலின் போது இஸ்ரேல் இராணுவத்தினரிடம் இருந்து கைப்பற்றிய அதிநவீன துப்பாக்கிகள், ஆயுதங்கள் மற்றும் இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய சீருடைகளை அணிந்து இஸ்ரேல் இராணுவம் மற்றும் இஸ்ரேல் அரசுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளார்கள். இஸ்ரேல் இராணுவம் பயன்படுத்தக்கூடிய அதிநவீன துப்பாக்கிகள் பலவற்றை ஹமாஸ் போராளிகள் ஏந்தியிருந்ததுடன் பணைய கைதிகள் விடுதலையின் போது மேலும் இஸ்ரேலிய இராணுவத்தினரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ட்ரக்குகள், பிக்கப் மற்றும் வாகனங்களை கொண்டே பணைய கைதிகள் சம்பவ இடத்திற்கு அழைத்து வரப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அக்டோபர் 7ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தின் பல ஆயுதங்களை ஹமாஸ் போராளிகள் கைப்பற்றியப்பட்டதாக கூறப்பட்ட போதிலும் அதை இஸ்ரேல் மறுத்து வந்தது. இந்த நிலையில் நேற்றைய பணைய கைதிகள் விடுதலையின் போது இஸ்ரேல் இராணுவத்திடம் இருந்து கைப்பற்றிய ஆயுதங்களை ஹமாஸ் அமைப்பினர் காட்சிப்படுத்தியிருந்தமை இஸ்ரேலுக்கு மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ரஷ்யாவை மீண்டும் G7 கூட்டமைப்பில் சேர்க்க வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவை G7 அமைப்பிலிருந்து விலக்கியது ஒரு மாபெரும் தவறு என கூறிய டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ரஷ்யாவை G7 நாடுகளில் இணைக்க வேண்டும் என குறிப்பிட்டார். இருப்பினும் ஜெர்மனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னலெனா பேர்பாக் இந்த யோசனை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாததென உறுதியாக நிராகரித்துள்ளார். புடினின் ரஷ்யாவுடன் சாதாரண ஒத்துழைப்பு இருக்க முடியாது என்று கூறினார். உக்ரைன் மீதான வாஷிங்டனின் நிலைப்பாடு மாறி வருவதால் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நட்பு நாடுகளுக்கும் இடையே மிக பெரும் விரிசல் அதிகரித்திருப்பதுடன் உக்ரைன் விவகாரத்தில் நேட்டோ நாடுகளையும் ஐரோப்பிய நாடுகளையும் மிக பெருமளவில் ட்ரம்ப் விமர்சித்துள்ளமை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மிக பெரும் விரிசலை ஏற்படுத்தியிருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.